செய்வது தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்திங்கிற வளர்பிறை நாள்ல வரக்கூடிய நான்காம் நாள் சதுர்த்தி. தேய்பிறையில பௌர்ண அமாவாசைக்கு பிறகு வரக்கூடியது, பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து சதுர்த்தி, நான்காம் நாள் சதுர்த்தி. அதுல அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடியது வளர்பிறை சதுர்த்தி. பௌர்ணமிக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய சதுர்த்திங்கிறது தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்திய கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவோம். வளர்பிறை சதுர்த்திய சுக்லபட்ச சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆடி அமாவாசை இப்ப முடிஞ்சுது. அதற்கு அடுத்தாப்புல வரக்கூடிய நாலாவது நாள் சதுர்த்தி. சதுர் சதுர்வேதம், நான்கு வேதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சதுர்த்தி. அந்த நான்காவது நாள் வளர்பிறை சதுர்த்தி சுக்லபட்சம். அந்த சுக்லபட்ச சதுர்த்தியில வளர்பிறை சதுர்த்தியில நாம நாக சதுர்த்தி அப்படின்னு ஒரு பூஜையை செய்ய சொல்லி.